சரி, நீங்கள் பாருங்க, நிறைய டாய்ஸ் இருக்குது, நிறைய டாய்ஸ் இருக்குது. டிராக்டர் இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ரொம்ப பிடிச்சது இந்த டிராக்டர், கார், லோரி, ஜேசிபி எல்லாமே இருந்தாங்க. ரொம்ப பிடிச்ச கண்ணால் ஆசை வந்து இதே மாதிரி பெரிய ஜீப் வாங்கணும்னு கண்ணால் ஆசை இருந்தது. இப்போ அந்த ஆசை கண்ணால் தேடி தேடி கிடைக்கவே இல்லை. பார்த்தா இன்றைக்கி தாங்க இந்த சிவப்பு கலர் ஜீப் கண்ணால் தேடி தெரிஞ்சுன்னா ரொம்ப பிடிச்ச ஜீப்பாங்க. டயர் இருந்தாலும் இந்த ஜீப் அமைப்பாத்தாலும் இதை பார்க்க பார்க்க நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்க வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் தேடி தெரிஞ்சு கண்ணால் தேடி கிடைக்கலாம். இன்றைக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைச்சிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா தான் இருக்குது. பார்த்தா இதே மாதிரி பெருசு ஒன்று வாங்கணும்னு ஆசை. பார்ப்போம். இதில் ரிமோட் டிவி இருக்குது, நல்லா இருக்கும். அது புகை வர மாதிரி இருக்குது, அது நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த ஜீப் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த ஜீப் உங்களுக்கும் கட்டாயம் பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த ஜீப் எப்படி இருக்குன்னு கட்டாயம் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜீப்பை பிடிச்சால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேருக்கு இந்த ஜீப் ரொம்ப கனவு ஜீப்பாக இருக்குதுன்னு பார்ப்போம். கட்டாயம்.
எத்தனை வரைக்கும் இந்த சோப்பு ஜீப் பிடிச்சின்னு கட்டாயம் காமெண்ட் கட்டாயம் பண்ணுங்க. நான் பார்த்து இன்றைக்கி எத்தனை பிடிச்சிருக்கேன். இனி நம்மள எல்லா வீடியோவில் இந்த ஜீப்பை வச்சு தான் வீடியோ நான் ஷூட் பண்ணோம். அதே மாதிரி இந்த போகிற அந்த ஜீப்பும் கதையை நம்ம இந்த வீடியோவில்.